அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noorul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைக்கான பதிவினில் நல்ல வாழ்க்கை துணை அமைவதற்கு என்ன துஆ செய்ய வேண்டும் என்று இந்த பதிவின் மூலமாக தெரிந்து கொள்வோம். ஆகவே சாலிஹான வாழ்க்கை துணையை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அழகான துஆவை தெரிந்து கொள்வோம். அந்த துஆ என்ன, அதன் சிறப்புகள் என்ன, அதனால் பெற்றுக்கொள்ளக்கூடிய பயன்கள் என்ன என்பது போன்ற விடயங்களின் தெளிவினை இதனூடாக பெற்றுக்கொள்வோம். இந்த துஆவினை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட ஒரு துஆவாக இருக்கின்றது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்ட ஒரு அற்புதமான அழகான துஆவாக இது காணப்படுகின்றது. இந்த ஒரு துஆவையும் நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்கும் போது திருமணம் எனும் விடயமும் விரைவாகவே நடந்து முடியக்கூடிய ஒன்றாக இது இருக்கும். திருமணம் விரைவாகவே நடைபெறுவதுடன் அல்லாஹு தாலா உங்களுக்கு, அதாவது இதை ஓதக்கூடியவர்களுக்கு சாலிகான மற்றும் நல்ல வாழ்க்கை துணையை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுப்பான். மேலும் அதனை காட்டிக் கொடுப்பான். உங்களுக்கென்று விதிக்கப்பட்டவை எதுவோ அது இரு மலைகளுக்கு நடுவே இருந்தாலும் அது உங்களை வந்தடைந்தே தீரும். உங்களுக்கு விதிக்கப்படாதவை எதுவோ அவை உங்கள் கண்முன்னே இருந்தாலும் கூட அல்லது கண்ணிமை தூரத்தில் இருந்தாலும் கூட அது உங்களுக்கானதல்ல. அதில் ஏதாவது ஒரு ஆபத்துகள் உங்களுக்கு இருக்கக்கூடும். முக்காலங்களையும் அறிந்தவன் அல்லாஹ் ஒருவன் மட்டுமே ஆவான். எனவே எங்களுடைய தேவைகளை எம்மை விடவும் நன்கறிந்தவனாக இருப்பவன் அல்லாஹ் ஒருவனே ஆவான். எனவே உங்களுக்கு கிடைக்காமல் போனவற்றை எண்ணி கவலை கொள்ளாதீர்கள். எனவே திருமணம் விரைவாக நடந்தேறுவதற்கும் சாலிகான வாழ்க்கை துணை கிடைப்பதற்காகவும் இந்த ஒரு துஆவினை ஓத முடியும். இன்னும் தஹஜ்ஜத் தொழுகையின் போது அல்லாஹ் மூன்றாம் வானத்துக்கு வந்து அந்த நேரத்தில் எம்முடைய தேவைகளினை நாங்கள் கேட்காமலேயே எங்களுடைய தேவைகளை இறைவன் செவிமடுத்து எம்முடைய தேவைகளை மிகவுமே சுலபமான முறையில் நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு நேரமாகவும் தொழுகையாகவும் இருக்கின்றது. எனவே தஹஜ்ஜத்துடைய தொழுகையை தொழுதுவிட்டு அந்த புனிதமான நேரத்தில் நம்முடைய தேவை திருமணமாக இருந்தாலும் வேறு எந்த ஒரு விடயமாக இருந்தாலும் எங்களுடைய ஹலாலான ஹாஜத்துகளை நிச்சயமாக அல்லாஹ் நிறைவேற்றி கொடுப்பான்.
எனவே தஹஜ்ஜத் தொழுகையை நிறைவேற்றிய பின்னர் திருமணம் தேவையுடையவர்கள் அதிகமாக துஆ பிரார்த்தனையில் ஈடுபடுங்கள். இந்த ஒரு துஆவினையும் அதிகமாக ஓதி துஆ செய்து கொள்ளுங்கள். இந்த குறிப்பிட்ட நேரத்தில் தான் ஓத வேண்டும் என்றோ இத்தனை முறை தான் ஓத வேண்டும் என கிடையாது. உங்களுக்கு எப்போது ஓதுவதற்கு நேரம் இருக்கின்றதோ அந்த நேரத்தில் நீங்கள் ஓதிக்கொள்ளலாம். அதாவது மன அமைதியுடன் அல்லாஹ்வை மட்டுமே மனதில் வைத்துக்கொண்டு இந்த துஆவினை எத்தனை தடவைகள் வேண்டுமானாலும் ஓதிவிட்டு அல்லாஹ்விடம் கையேந்தி இறைஞ்சுங்கள். மேலும் இந்த ஒரு துஆவினை ஆண்கள் மட்டுமே ஓத வேண்டும் என்றும் பெண்கள் மட்டுமே ஓத வேண்டும் என்பது கிடையாது. நல்ல மனைவி கிடைக்கக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் சரி, நல்ல கணவன் கிடைக்க வேண்டும் என நினைக்கும் பெண்களாக இருந்தாலும் சரி, தாராளமாக இந்த ஒரு துஆவினை நீங்கள் ஓதலாம். பின்னர் அதற்காக துஆ செய்து கொள்ளலாம். இந்த ஒரு துஆவை அதன் தமிழ் அர்த்தத்தையும் தெரிந்து கொள்வோம். விரைவில் திருமணமாவதற்கும் நல்ல வாழ்க்கை துணை அமைவதற்கும் ஓத வேண்டிய துஆ. ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபக்கீர். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபக்கீர். என் இறைவா, நீ எனக்கு இறக்கிய அருளும் நல்லவற்றின்பால் நிச்சயமாக நான் தேவையுள்ளவனாக இருக்கின்றேன். என் இறைவா, நீ எனக்கு இறக்கி அருளும் நல்லவற்றின்பால் நிச்சயமாக நான் தேவையுள்ளவனாக இருக்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துஆவை அதிகமாக ஓதி திருமண தேவை இருக்கக்கூடியவர்கள் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக துஆ பிரார்த்தனையில் ஈடுபடுங்கள். இன்னும் முடிந்தால் தஹஜ்ஜத்துடைய தொழுகையையும் தொழுது அந்த புனிதமான நேரத்தில் துஆக்கள் கபூலாக கூடிய அந்த நேரத்தில் அதிகம் அதிகம் துஆ செய்யுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய ஹாஜத்துகளை நிறைவேற்றி தருவான். இன்னும் பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் இதை ஓதிக்கொள்ள முடியும். மேலும் நாங்கள் கேட்பதை எந்த நேரத்தில் எமக்கு கிடைக்க வேண்டும், எப்போது கிடைக்க வேண்டும் என்று எம்மை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கு மட்டுமே தெரியும். அவன் அத்தனையும் அறியக்கூடியவனாக இருக்கின்றான். சரியான வயது வந்தும் திருமணமாகாதவர்கள் இருக்கின்றீர்கள் என்றால் இதை ஓதுங்கள், துஆ செய்யுங்கள். துஆ ஒரு ஆயுதமாகும். எனவே இன்ஷா அல்லாஹ் வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் நேர்வழி காட்டுவானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துஆக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.
உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.